வணக்கம், முனைவர் கி.ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் தமிழ்ஒளி அவர்கள் எழுதிய வீராயி என்ற குறுங்காவியத்தை கதை வடிவில் இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். வீராயி அப்படிங்கிற இந்த காப்பியம் முதல் தலித் படைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழில் வெளிவந்த முதல் தலித் படைப்பு காவியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது 1947ஆம் வருடம் வெளிவந்த ஒரு காப்பியம். இந்த காப்பியத்தை ஒரு கதை வடிவத்தில் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா முழுக்க முழுக்க பாடல் வரிகளால் ஆனது தான் இந்த காவியம். அதை நாம் கதை வடிவத்தில் ஒரு சுருக்கமாக இந்த பதிவில் சொல்ல போகிறோம். இந்த கதையில் பார்த்திங்கன்னா இரண்டு ஜாதியை பற்றிய செய்திகள் வருது. அதை அந்த கவிஞர் எப்படி குறிப்பிட்டிருக்கிறாரோ அதே மாதிரி தான் நான் இங்கே இதில் குறிப்பிட போகிறேன். மற்றபடி இந்த ஜாதி உயர்வு, இந்த ஜாதி தாழ்வு அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. இந்த கதை எப்படி அமைஞ்சிருக்கோ அதே வடிவத்தில் நான் இந்த காப்பியத்தை நான் சொல்ல போகிறேன். மருதூர்ச்சேரி அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் வேடப்பன் வீராயி அப்படிங்கிற அப்பா மகள் அவங்க வாழ்ந்துட்டு வர்றாங்க. அந்த மருதூர்ச்சேரியில் ஐப்பசி மாதம் கடுமையான மழை. ஆடு மாடுக கூட ஒரு ஜானில் உடல் ஒடுங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு கடுமையான மழை பெய்யுது. அந்த அந்த ஊரில், அந்த மருதூர்ச்சேரிங்கிற ஊரில் ஏரியில் வேற வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. ஒண்ட இடம் இல்லாதவங்க கூட உடம்பை கைகளால் மறைச்சு தங்களை பாதுகாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நொடிக்கு நொடி மழை 100 மடங்கு அப்படியே பேஞ்சுக்கிட்டே இருக்குது. மின்னல், இடி இப்படி எல்லாமே வருது. அங்கே யாருமே வீட்டை விட்டு வெளியில் அடியெடுத்து வைக்க முடியாத ஒரு சூழல். மின் விளக்கெல்லாம் அணைஞ்சு போச்சு. உலகை காக்கக்கூடிய உழவர்கள், வீடு கட்டக்கூடியவங்க, ஆடை நெய்து மானம் காக்கக்கூடியவங்க, பனிவெயில் பார்க்காம பனிவெயில் தாக்காமல் குடை செய்கிறவங்க, செக்கு மாடை உழைச்சவங்க, இப்படி நிறைய பேர் அந்த வெள்ளத்தில் அப்படியே அப்படியே அடிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பஞ்சனையில் படுத்திருக்கக்கூடியவங்க அடைமழையை கொஞ்சம் கூட பொருட்படுத்தவே இல்லை. தொழிலாளிகள் என்ன பாடுபடுறாங்க அப்படிங்கிறத அவங்க யாருமே கேட்டுக்கல. அங்கே அந்த மக்களுடைய ஓலம், அந்த ஆபத்துங்கிற அந்த குரல் அந்த பணக்காரங்களுடைய காதில் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட விழலை. ஏன்னா யாருமே அவங்கள ஒரு பொருட்டாக ஒரு மனிதர்களாக கூட நடத்தவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த காப்பியம் முதல்ல தொடங்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மருதூரில் வாழ்ந்த அந்த வேடப்பன் வீராயி இவங்க ரெண்டு பேர் மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே ஒரு வைக்கோல் போர், அந்த நெல் அறுத்துட்டு வைக்கோல் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அது ஒரு போர் மாதிரி அப்படியே தண்ணியில் மிதந்துட்டு போகுது. அதில் ஏறி தப்பிக்கிறாங்க. அப்போ அந்த வைக்கோல் போர் என்ன ஆகுது அப்படின்னா புதுப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு போய் சேருது. அப்போ அந்த நேரத்தில் அந்த மழை வெள்ளத்தில் வந்து அந்த வைக்கோல் போர் மேலே ஒரு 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 பொண்ணும் ஒரு ஒரு பெரியவர் இருக்கிறத பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள் காப்பாற்றலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் அவங்கள காப்பாற்றலாமா வேண்டாமான்னு யோசனை. ஏன்னா அவங்க யாருன்னு யாருக்குமே தெரியலை. அப்போது அங்கே இருக்கக்கூடிய வீரண்ணன் அப்படிங்கிற அந்த புதுப்பட்டியில் இருந்த ஒரு சிறுவன், அவன் வந்து ஒரு பறைச்சேரியை சேர்ந்த ஒரு சிறுவன், பறையர் சமூகத்தை சார்ந்தவன். அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த இந்த வைக்கோல் போர் மேலே இருக்கிறவங்க வேடப்பன், அவனுடைய மகள் வந்து வீராயி அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்க உறவுக்காரங்க மாதிரி அவங்களுக்கு தெரிய, அப்போ பறையரை வந்து தொட்டு எடுக்கிறது தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒதுங்கிக்கிறாங்க. அப்போ உடனே வீரண்ணன் என்ன பண்ணுறான், ஓடி போய் தன்னுடைய அந்த சேரியில் இருக்கக்கூடிய மக்களை கூட்டிகிட்டு வந்து அந்த, அதாவது குறிப்பாக அவங்களுடைய அப்பா வீரண்ணன் தன்னுடைய அப்பா மாரியையும் மற்ற உறவுக்காரங்களையும் கூட்டிகிட்டு வந்து அந்த வைக்கோல் போர் மேலேருந்து அந்த அந்த வேடப்பன் இருக்கார் இல்லையா, அந்த வேடப்பனையும் அந்த வீராயியும் மேலே கொண்டு வர்றாங்க. கொண்டு வரும்போது பார்த்தா அங்கே வேடப்பன் வந்து இறந்து போயிடுறாரு. வீராயி மட்டும் உயிரோடு இருக்கிறத பார்த்து தன்னுடைய வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த வேடப்பனுக்கு முறைப்படி சடங்குகள் செய்து அந்த வேடப்பனை வந்து அடக்கம் செய்கிறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த வீராய்க்கு நினைவே வருது. எழுந்த உடனே அழுகிறா, எங்கள் அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ மாறி சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேர் வைக்கோல் போர் மேலே வந்தீங்க, உங்கள் அப்பா இறந்துட்டாரு, இனிமேல் நீ என்னை வந்து நான் என்னுடைய மகளாக பார்த்துக்கிறேன், என்னுடைய மகன் வீரண்ணன் வந்து உனக்கு அண்ணனாக இருந்து எல்லாமே செய்வான் அப்படிங்கிற மாதிரி உறுதி கொடுத்து சொல்கிறாங்க. அப்போ அழுகிறா, என்னுடைய சொந்த பந்தம் எல்லாருமே இறந்துட்டாங்க, எங்கள் அப்பாவும் இறந்துட்டாரு, இனி நான் மட்டும் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நானும் இறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி அவள் அழுது துடிக்கிறா. அப்போது மாரியும் வீரண்ணனும் சமாதானம் பேசி தங்களுடைய வீட்டிலேயே அந்த வீராயியை வளர்த்துட்டு வர்றாங்க. இப்போ வீராயி வளர்ந்து ஒரு பருவ பெண்ணாக அந்த புதுப்பட்டிக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கா. இப்போ அவளுடைய மருதூர்ச்சேரின்னு சொல்லக்கூடிய அந்த சொந்த ஊரில் அவளுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான். அதனால் அவள் இந்த புதுப்பட்டியிலேயே வாழ ஆரம்பிக்கிறா. நல்லா ஒரு பருவ பெண்ணாக நல்லா வளர்ந்துட்டா. அப்போது அந்த நடவு வேலைக்கெல்லாம் போவாள். நடவு வேலைன்னா அந்த வயல் வேலைகளுக்கெல்லாம் அவள் போகிறா. அப்போ அந்த ஜமீன்தார் பார்க்குறாரு, பருவ பெண்ணாக ரொம்ப அழகாக இருக்கா. அப்போ பார்க்கும்போது அவன் என்ன நினைக்கிறான்னா, இவ இவ்வளோ அழகான பெண்ணாக இருக்கிறாளே, எப்படி பறையர் சமூகத்தில் பிறந்தா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த ஜமீன்தார் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிற மாதிரியெல்லாம் சொல்லப்படுது. அந்த ஜமீன்தார் வந்து நல்லா மது குடிக்கக்கூடிய ஆள், நல்லா சாராயமெல்லாம் குடிக்கக்கூடிய ஆள், அழகான பெண்களை கண்டா விடமாட்டார். அப்படிப்பட்ட சூழலில் இந்த வீராயியை எப்படியாவது தன்வசப்படுத்திடணும் அப்படின்னு இந்த ஜமீன்தார் நினைக்கிறார். அப்போ நினைக்கிறப்போ ஒரு நாள் என்ன நினைக்கிறாருன்னா, எப்போவாவது இவ தனியாக கூலி கேட்க வருவாள்ல, அப்போ அவளை பிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த ஜமீன்தார் வந்து நினைக்கிறார். இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் நல்லா மழை நேரம், அந்த ஜமீன்தார்கிட்ட கூலி கேட்க இவ மட்டும் தனியாக போகிறா. அப்போ போகும்போது ஜமீன்தார் வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்றார், மழை தானே உள்ளவான்னு. அவள் வந்து தயங்குறா, ஏன்னா அந்த சமூகத்தை சேர்ந்த பெண்ணை உள்ளே விட மாட்டாங்க இல்லையா. இல்லை ஒன்றும் தப்பில்லை உள்ளவான்னு சொல்ல வீராயி நம்பி வீட்டுக்குள்ளே போகிறா. அங்கே வீராயி உள்ளே போன உடனே அந்த ஜமீன்தார் வந்து தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறார். அப்போது அவள் கூச்சலிடுறா, சத்தம் போடுறா, என்னை விட்டுரு அப்படின்னு கெஞ்சி கூத்தாடுறா. இந்த நேரத்தில் வீரண்ணன் என்ன பண்ணுறான்னா, மழை வேற பெய்யுது, வேலைக்கு போன வீராயி இன்னும் காணலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீராயியை தேடிக்கிட்டு அந்த வீரண்ணன் வர்றார். அந்த மாரியினுடைய மகன் வீரண்ணன் வர்றார். அப்போ அந்த வீரண்ணன் வரும்போது அங்கே ஜமீன்தார் வீட்டுக்குள்ளே இந்த வீராயினுடைய அந்த அவலக்குரல் கேட்குது. உடனே அந்த கதவை உடைச்சிட்டு உள்ளே போகிறாரு. அங்கே ஒரு கோடாரி இருக்குது. அந்த கோடாரியால் அந்த கதவை உடைச்சிட்டு உள்ளே போய் அந்த ஜமீன்தாரையும் வெட்டி கொலை பண்ணிடுறாரு. அந்த தலையில் அடித்து அந்த கோடாரியில் வெட்டி அந்த வீரண்ணன் கொலை பண்ணுறாரு. அப்போ கொலை பண்ணதுக்கப்புறம் அந்த ஜமீன்தாருடைய ஆட்கள் அங்கே மற்ற ஆட்கள்லாம் வந்து கூடி அந்த வீரண்ணனை பிடிச்சிக்கிறாங்க. அப்போ அழுகிறா அந்த வீராயி, அதாவது தன்னை காப்பாற்ற வந்து வீரண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஆட்களை கூப்பிட்டு அவங்க அந்த போலீஸ் எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிடுது. அப்போ வீராயை பார்த்து சொல்கிறார் வீரண்ணன், நீ வீட்டுக்கு போ, அப்பா தனியாக இருப்பார், நீ அப்பாவை நல்ல விதமாக பார்த்துக்கோ, நான் வந்துடுவேன் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவளை ஆறுதல் படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். அப்போ வீராயி போய் வீட்டுக்கு போகிறா. அப்போது மாறி உட்காந்துருக்காரு. அப்போ அண்ணனுக்கு நடந்த எல்லா செயலையும் சொல்கிறாங்க. அப்போ தன்னை காப்பாற்ற வந்து அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சோடனே அப்போ வீராயியும் அந்த மாரியும் ரெண்டு பேரும் ஓடுறாங்க. நீதிமன்றத்துக்கெல்லாம் அவனை இழுத்துட்டு போகிறாங்க அந்த வீரண்ணனை. அப்போ அங்கே வீரண்ணன் வந்து குற்றவாளின்னு அங்கே தீர்ப்பாகுது. அந்த பெண் அப்போ கதறா, அதாவது என்னை காப்பாற்ற வந்து தான் எங்கள் அண்ணன் இப்படி கொலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்க அதை பொருட்படுத்தலை. ஏன்னா உயர்ந்த ஜாதியை சார்ந்த ஒருத்தரை இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒருத்தன் கொன்னுட்டான் அப்படின்னா அப்போ மறுபடியும் இந்த மாதிரி யாராவது கிளம்பி வந்துடக்கூடாதுல்ல. அப்போ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா மரண தண்டனை கொடுக்குறாங்க. அப்போது எவ்வளவோ சொல்லி அழுகிறாங்க, ஒன்றும் நடக்கலை. அந்த வீரண்ணன் அப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பின்வாங்கலை. தான் செஞ்சது வந்து தப்புன்னு அவன் வந்து சொல்லவே இல்லை, தான் செஞ்சது சரிதான் அப்படிங்கிற மாதிரி தான் வீரண்ணனுடைய பேச்சு அங்கே இருக்குது. இறுதியில் வீரண்ணன் வந்து மரண தண்டனைக்கு ஆளாகிறாரு, தூக்கிலிடப்பட்டு கொல்லப்படுறார். இதுக்கப்புறம் வீராயினாலும் மாரியன்னாலையும் அந்த ஊரில் மாரினாலையும் அங்கே இருக்க முடியலை. ஏன்னா இனியும் அந்த ஜமீன்தாரை சார்ந்தவங்க விடமாட்டாங்கல்ல. வீரண்ணன் இறந்தாச்சு, இருந்தாலும் இனி இந்த ஊரில் வாழ முடியாது. அப்போ வீரண்ணன் வந்து சாகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறான் அவங்க அப்பாட்ட, இந்த மாதிரி வீராய்க்கு நல்ல இடமா பார்த்து திருமணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ மாறி மட்டும் தனியாக இருந்திருந்தா அவர் சொல்கிறாரு, எங்காவது காட்டுக்கு போயிடலாம், அங்கே போனால் அங்கே வந்து விலங்கினங்கள் வந்து அங்கே வந்து மேல் கீழ் அப்படிங்கிற அந்த வேறுபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அங்கே வந்து இந்த பெண்களை தப்பாக நடத்தக்கூடியவங்கன்னா யாருமே இல்லை, அங்கே எல்லாருமே ஓரினம் தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எண்ணம் அந்த வீரனுடைய அப்பா அந்த மாரியுடைய மனசில் எழுது. இருந்தாலும் அந்த மாரி கட்ட வீரனன் சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வைங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அந்த ஊரை விட்டு அங்கே இங்கேன்னு அலையிறாங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த நேரத்தில் கங்காணின்னு ஒரு ஆள் வர்றான். அந்த ஆள் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த மாதிரி ஆப்பிரிக்காவுக்கு உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன், கடல் வழியாக கப்பலில் கூட்டிக்கிட்டு போகிறேன், அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுமையில்லாத ஒரு தொழில், அந்த இடம் வந்து ஒரு பூலோக சொர்க்கம் மாதிரி, சம்பளமும் அதிகம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த கங்காணி என்ன பண்ணுறான் அப்படின்னா கப்பலில் வீராயியும் இந்த மாரியும் கூட்டிகிட்டு போகிறான். அப்போ அங்கே கூட்டிகிட்டு போகிற அந்த கங்காணி வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா இவங்களை விலை பேசி வித்துடுறான் அந்த ஆப்பிரிக்காவில். அப்போது அவங்க தெரியலை, நம்ம இனியாவது ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு வந்த அந்த இடத்துல அங்கேயும் ஒரு அடிமை வாழ்க்கையை தான் நிலைக்குது. அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேயிலை தோட்டங்களுக்கும் ரப்பர் தோட்டங்களுக்கும் இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து கூட்டிகிட்டு போனவங்கள அடிமைகளாக பயன்படுத்திக்குவாங்க. அந்த அடிமைகளுக்கு வந்து கால் வயிற்று கஞ்சி தான், சரியாக வேலை பார்க்கல அப்படின்னா சவுக்கடி எல்லாம் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு துன்பத்தில் போய் வீராயும் மாரியும் மாட்டிக்கிறாங்க. என்ன பண்ணுறேனே தெரியல. இருந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் தங்களுக்கு சரியான ஒரு ஆதரவு இல்லை, இங்கே வந்துட்டோம், சரி இங்கேயாவது கஷ்டப்பட்டு வாழ்வோம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழலில் ஒரு முறை மாரி பாம்பு கடிச்சு இறந்து போயிடுறார். அப்போ மாரி பாம்பு கடிச்சு இறந்து போன உடனே அப்போ வீராய்க்கு ஏற்கனவே பெத்த அப்பா அந்த வைக்கோல் போரில் வந்து அந்த வேடப்பன் மருதூர்ச்சேரியிலேருந்து வரும்போது வேடப்பன் இறந்து போயிட்டார். வளர்த்த அப்பா மாரியும் இப்போ பாம்பு கடிச்சு இறந்துட்டார். தனக்கு பாதுகாப்பாக இருப்பார்னு நினச்ச வீரண்ணனும் அங்கே வந்து கொல்லப்பட்டார், அந்த தூக்கு தண்டனையால் இறந்து போயிட்டார். இனி தான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு வீராய் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய இடுப்பில் ஒரு கத்தி வச்சிருக்கா, சரி அதை எடுத்து தன்னுடைய நெஞ்சில் குத்தி சாகிறதுக்கு முற்படுறா. அப்போ அந்த நேரத்தில் அங்கே ஒரு இளைஞன் வர்றான், அவனுடைய பேர் ஆனந்தன். அந்த ஆனந்தன் வந்து என்ன சொல்கிறான், ஏமா நீ வந்து நானும் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான், நீ இறந்து போகாத, நாம இன்னும் 1-2 நாளில் நம்ம நாட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பெண்ணை சமாதானப்படுத்துகிறான். அந்த பெண் வந்து சொல்கிறா, எனக்குன்னு யாருமே இல்லை, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ அவன் காலில் விழுந்து கெஞ்சி அந்த பெண்ணை காப்பாற்றுறான். அப்போ அங்கே இருக்கிற முதலாளி பார்த்துட்டு தண்டனை கொடுக்குறாரு அந்த ஆனந்தனுக்கு. இருந்தாலும் அதுலேருந்து தப்பிச்சு வந்து அந்த கடல் வழியாக கப்பலில் வீராயை கூட்டிக்கிட்டு வந்துடுறான், தமிழ்நாட்டுக்கு வந்துடுறான். அவனுடைய அந்த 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 அவனோட சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துடுறான். அப்போ வரும்போதே சொல்கிறான் அந்த வீராயியை, நான் உன்னை வந்து திருமணம் பண்ணிக்கிறேன், நாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி கூட்டிகிட்டு வர்றான். அப்போ அந்த கூட்டிகிட்டு வரும்போது தான் தெரியுது அந்த ஆனந்தன் வேற யாரும் இல்லை, அந்த ஊர்லேயே ஒரு பிரபலமான செல்லப்ப கவுண்டர் அப்படிங்கிறவருடைய மகன்னு தெரிய வருது. அப்போ இந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கிறான். அப்போது ஆனால் யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த செல்லப்ப கவுண்டர் விசாரிக்கலை. அப்போ புதுப்பட்டியிலேருந்து சில பேர் செல்லப்ப கவுண்டர் கிட்ட கடன் கேட்க வர்றாங்க. வரும்போது சொல்கிறாங்க, இந்த வீராயி பார்த்துட்டு வந்து ஒரு பறையர் குல பெண், வந்து எங்கள் ஊரில் இந்த மாரி தான் வளர்த்திக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ செல்லப்ப கவுண்டர் என்ன பண்ணுறாருன்னா வீராயியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாரு. ஆனந்தன் வந்து ஒத்துக்கலை. கடைசியில் ரெண்டு பேர்த்தையுமே வீட்டை விட்டு வெளியில் போகும்படி சொல்லிடுறார். அப்போ சொல்கிறான் வீரண்ணன், மன்னிக்கணும், அப்போ வந்து இந்த ஆனந்தன் சொல்கிறான், நான் வந்து வீராயி தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு விரட்டிடுறாரு. அங்கே ஒரு பறையர் சேரியில் போய் அங்கே இருக்கிற ஒருத்தங்கிட்ட காசை கொடுத்து, இந்த மாதிரி எனக்கும் வீராய்க்கும் திருமணம் அப்படின்னு நீ ஊரெல்லாம் அந்த பறையடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போது இந்த செல்லப்ப கவுண்டரால் ஏற்றுக்க முடியலை. அப்போ இனியும் விட்டு வச்சா தன்னுடைய குலம் தன்னுடைய ஜாதியில் இருக்கிறவங்க யாருமே நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆனந்தனும் அந்த வீராயும் இருக்கிற இடத்துல அந்த திருமணம் நடக்க போகிற இடத்துக்கு வர்றாரு. அந்த செல்லப்ப கவுண்டர் தன்னுடைய ஆட்களை எல்லாம் கூட்டிகிட்டு வர்றாரு. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அடித்து உதச்சி அந்த ஆனந்தனையும் அந்த வீராயியும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா சாகடிச்சிடுறாங்க. இதோட அதாவது அந்த புரட்சியாக திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்ச அந்த ஒரு வந்து அங்கே நடக்காமல் போயிடுச்சு. அங்கே வந்து ஒரு ஆணவ கொலையானது அங்கே வந்து நடக்குது அப்படிங்கிறதோட இந்த வீராயி அப்படிங்கிற இந்த குறுங்காப்பியம் நிறைவடையுது. அப்போது இந்த காப்பியத்தில் அந்த எப்படியெல்லாம் அந்த மக்கள் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள், அந்த சமூகத்தில் உயர்ந்த சமூகத்தினரால் முதலாளி வர்க்கத்தால் எப்படியெல்லாம் அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க, அந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற நிலை எப்படிப்பட்ட ஒரு கொடுமையில் இருக்குது, அப்புறம் அந்த மேல் ஜாதிக்காரங்க அந்த கீழ் ஜாதிக்காரங்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்க, இப்படிங்கிற மாதிரியான செய்திகளை எல்லாம் சொன்ன ஒரு காப்பியம்தான் இந்த வீராயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறுங்காப்பியம். அதை எழுதினவர் கவிஞர் தமிழ்ஒளி. இவருடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா விஜயரங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு புதுச்சேரியை சார்ந்தவர். இவர் வந்து பட்டுராசு அப்படிங்கிற பெயரால் செல்லமாக கூப்பிட்டதாக சொல்கிறாங்க. தமிழ்ஒளி அப்படின்னு ஒரு புனை பெயர் வச்சுக்கிட்டு இவர் நிறைய படைப்புகளை வந்து தமிழ்குரு நல்லுலகத்துக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒரு அளவான, அதாவது ரொம்ப வருஷம்லாம் அவர் வாழலை. அவர் வாழ்ந்த காலம் அப்படிங்கிற ஒரு குறைவான காலம் மட்டும்தான் வாழ்ந்தார். ஆனால் மிகச்சிறந்த படைப்புகளை எல்லாம் இந்த உலகத்திற்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அந்த வகையில் வீராயி அப்படிங்கிற ஒரு காப்பியம் தமிழில் எழுந்த முதல் ஒரு தலித் படைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த முதலாளி வர்க்கம், அந்த உயர்ந்த ஜாதி பிரிவினர் எப்படியெல்லாம் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுமை செய்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு கதையை, ஒரு காப்பியம்தான் இந்த வீராயி அப்படிங்கிற காப்பியம். இது ஒரு 78 பக்கங்களில் இருக்குது. படித்து பார்த்தா ரொம்பவுமே எளிமையாக எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் இருக்குது. முழுமையாக செய்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த காப்பியத்தை நீங்கள் ஒரு முறை வாசிச்சு பாருங்கள். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் எனக்கு குறிப்பிட்டு போடுங்க. எனக்கு நேரம் கிடைக்கக்கூடிய அந்த சூழலில் உங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த பதிவுகளை எல்லாம் நான் அப்லோடு பண்ணுறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி. நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.